ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 13, 13, shloka number 12, 1 2, துவாதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஞேயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மிருதமஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாசதுச்சதே. பதச்சேதத்துக்கு போகலாம். யஜ்ஞாத்வா மிருதமஷ்ணுதே, யஜ்ஞாத்வா ப்ளஸ் அமிர்தம் ப்ளஸ் அஷ்ணுதே சத் தன்னாத் சதுச்சதே. இது அஞ்சு பதங்களாக பிரிய போகிறது. சத்து ப்ளஸ் தத்து ப்ளஸ் அசத்து ப்ளஸ் அசத் ப்ளஸ் உச்சதே. இது ரெண்டும் தான். அடுத்தது நேர அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. எத்து எது, ஞேயம் அறிய வேண்டியதோ, எத்து எதை, ஞாத்வா அறிந்து, அமிர்தம் மரணம் இல்லா பெரும் நிலையை, அஷ்ணுதே அடைகிறானோ, தத் அதை, ஒரு கன்ஜங்ஷன் நான், பிரவக்ஷ்யாமி சொல்கிறேன், தத் அது, அனாதிமத் ஆரம்பம் இல்லாதது, பரம் மேலானது, பிரம்ம பெரியது, சத் இருப்பது என்றும், ந உச்சதே சொல்லப்படுவதில்லை, அசத் இல்லாததென்றும் ஒரு கன்ஜங்ஷன் சொல்லப்படுவதில்லை. இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். எது அறிய வேண்டியதோ, எதை அறிந்து மரணமில்லா பெருநிலையை அடைகிறானோ அதை நான் சொல்கிறேன். அது ஆரம்பம் இல்லாதது, மேலானது, பெரியது, இருப்பதென்றும் சொல்லப்படுவதில்லை, இல்லாததென்றும் சொல்லப்படுவதில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.